பத்தாம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினா விடைகள். நாகப்பட்டினம் என்ற ஊர் பெயரின் மருவை தேர்ந்தெடுக்க. நாகப்பட்டினம் நாகை என்பது மருவு பெயர். புதிரை விடுவிப்பதற்கான சொல்லை தேர்க. புதிர் நாலெழுத்தில் கண் சிமிட்டும் கடையிரண்டில் நீந்திச் செல்லும். விண்மீன். எதிர்மறையாக மாற்றுக. எழுதா கவிதை, எழுதிய கவிதை. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவினை வணிகன் ஆய் அல்லன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. துகிர் என்ற சொல்லின் பொருள் பட்டு. வினா 6 வகைப்படும். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெயர் பெப்பர். சமய கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் சங்க காலம். தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை எழுதியவர் வீரமாமுனிவர். சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். ஞானம் எனும் கவிதை இடம்பெற்ற நூல் கோடைவயல். விடையின் வகைகள் 8. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்பது அறியா வினா. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் பதலை திமிலை துடி தம்பட்ட மும்பெருக என குறிப்பிடப்படும் இசையாட்டம் தப்பாட்டம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணதாசனின் புதினம் சேரமான் காதலி. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாம் கண்டதில் இக்குறளில் பயின்று வரும் அணி உவமை அணி. சிவப்பு சட்டை பேசினார் இத்தொடரில் அமைந்துள்ள தொகையின் வகை அன்மொழித் தொகை. இரவின் இருளமைதியில் இரைச்சலாய் சில சுவர்க்கோழிகள், வறண்ட வானத்தின் இருண்ட புழுக்கம், மழைக்கு ஏங்கும் புவி, வெப்ப பெருமூச்சு விடும் கசந்த உயிரினங்கள். இத்தொடருக்கு ஏற்ற தலைப்பு உயிர்ப்பின் ஏக்கம். ஏழ்மை வேடன் இறந்திலன் என்று ஏனை ஏசாரோ இங்கு வேடன் என்ற சொல் யாரை குறிக்கிறது? குகன். உடன்பட்டு கூறும் விடை எது? நேர்விடை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. துன்னக்காரரும் தோளின் துன்னரும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம்.
ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது. வினையாளனையும் பெயர். அனைவரின் பாராட்டுகளால் பாடகரின் முகம் வெட்கத்தால் மலர்ந்தது. விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. பாரதியார் பணியாற்றிய இதழ்கள் சுதேசமித்திரன், இந்தியா. யாப்படி பலவினுங் கோப்புடை மொழிகளை ஏற்புளி இசைப்பது. கொண்டு கூட்டு பொருள்கோள். பொருத்துக. குறிஞ்சி தேனெடுத்தல், முல்லை ஏறுதழுவுதல், மருதம் நெல்லரிதல், நெய்தல் உப்பு விளைத்தல். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக உள்ளது. முன்பனி காலம் என்பது மார்கழி, மார்கழி மாதம், தை மாதம், மார்கழி தை. ம.பொ. சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் நூல் தன் வரலாற்று நூல்.
நம் இந்திய நாட்டு நடுவண் முதன்மை அமைச்சராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண்ணாற்றல் விருது பெற்றவர் சின்னப்பிள்ளை. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாடியவர் பாரதியார். தொல்காப்பியம் குறிப்பிடும் இசைக்கருவி பறை. குறிஞ்சி நிலத்திற்குரிய விலங்குகள் புலி, கரடி. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயரும் உண்டு. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று சொன்னவர் மணவை முஸ்தபா. மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகிறது. பகை நாட்டு பசுக்கூட்டங்களை கவர நினைப்பவர் வெற்றிப்பூவை சூடிச் செல்வர். கண்ணதாசனின் சேரமான் காதலி என்னும் புதினத்திற்கு கிடைத்த விருது சாகித்ய அகாதமி விருது. கப்பல் ஓடியது என்பது எழுவாய்த் தொடர். பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 105.